ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy Vishu all. புதிய புத்தாண்டு போலவே இனி வரும் நாட்களும் உங்களுடைய லைஃப்பில் ஒரு இனிமையான நாட்களாக அமையறதுக்கான வாழ்த்துக்கள். இங்கே நம்ம இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு நல்லா வெயில் காஞ்சிட்டு தாங்க இருந்தது. பட் என்னாச்சுன்னு தெரியல, சடனாக பார்த்தீங்கன்னா மேகங்கள் எல்லாமே நல்லா கருப்பாக ஆயிடுச்சு. அது கூடவே பார்த்தீங்கன்னா காற்றுமே ரொம்ப சில்லுன்னுட்டு ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துலேயே மழை ஜோராகவே பெய்ய நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. 4:45லேருந்து 6:30 மணி வரையுமே நல்லா மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்க நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா தூறல் தாங்க பெஞ்சிட்ருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலலாம் வேறு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து மழை பெஞ்சுதுன்னுட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் எல்லாருமே தமிழ் புத்தாண்டை நல்லா செலப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் செலப்ரேட் பண்ணல. வீட்டில் எப்போயுமே வந்து எல்லாருமே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸும் பசங்களுக்கு விட்டதுனால அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஹஸ்பண்டுமே கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா திருவேண்டரம் போயிட்டார். நான் மட்டும்தான் இருக்கேன்றதுனால நான் செலப்ரேட் பண்ணலை. யாருமே இல்லாமல் செலப்ரேட் பண்ணுறதுக்குமே ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதனாலேயே நான் செலப்ரேட் பண்ணலைங்க. நெக்ஸ்ட் இயர் எல்லோரும் இருக்கும்போது ஒன்றா செலப்ரேட் பண்ணலான்ட்டு விட்டுட்டேன். உங்களுடைய வீட்டிலலாம் நீங்கள் எப்படி செலப்ரேட் பண்ணீங்கன்னுட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மணி 6 ஆயிடுச்சு, 6:15 ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருட்டிகிட்ருக்குன்னுட்டு. மழை நல்லா பெஞ்சிட்டுருக்குங்க. நல்லா மழை பெஞ்சு விட்டது. இப்போ தான் நான் பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே வச்சேன். ஃபஸ்ட்டு வெளியே விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே எல்லாமே விளக்கு ஏற்றிட்டேன். வீட்டில் யாருமே இல்லைன்றதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டெடி பியர் மட்டும்தாங்க கம்பெனி. இது கூட தான் பார்த்தீங்கன்னா 3 நாளாகவே தனியாக இருந்துகிட்ருக்கேன். டைமும் சுத்தமாக பாஸும் ஆகலை. பசங்க இருந்தாலாவது ஓரளவுக்கு டைம் பாஸ் ஆகிடும். பசங்க இல்லைன்னா இன்னும் போர் அடிக்குது. உள்ளே எல்லாமும் விளக்கு எல்லாமே கூட ஏற்றியாச்சு. ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல்னால் மா இலை தோரணம் கட்டினாதாங்க அந்த வீட்டுக்கே ஒரு கடாட்சமாகவே தெரியுது. உங்களை எத்தனை பேருக்கு மா தோரணம் எல்லாம் கட்டுறதுக்கு பிடிக்கும்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு நீங்களாம் என்ன ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னுட்டும் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ராகி இடியாப்பமும் அது கூட அரிசி இடியாப்பம் தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டுப்பேன். இது கூடவே தேங்காய் பூரணமும் வாட்டர் மிலானும் இருக்குங்க. இதுதான் என்னுடைய நைட் டின்னர். இந்த புத்தாண்டுக்கு என்ன ஸ்பெஷலாக சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். இந்த மழையிலுமே எங்கே பார்த்தாலுமே பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்கங்க. நீங்களே பாருங்கள். நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரியெல்லாம் தமிழ் புத்தாண்டுக்கு பட்டாசு எல்லாம் வெடிப்பீங்களான்ட்டு நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரியே தனியாக செலப்ரேட் பண்ணிங்கன்னுட்டும் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னுடைய தமிழ் புத்தாண்டு தனிமையில் தாங்க போச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செலப்ரேட் பண்ணுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இனி வரும் நாட்கள் எல்லாருக்குமே ஒரு கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கேரளாவில் பார்த்தீங்கன்னா விஷு கனி வந்து முன்னாடி நாளே எல்லா அலங்காரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதில் காய்கறிகள், பழங்கள், அரிசி, அது கூடவே கொஞ்சம் பணம், தங்க நகைகள் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு விடியற்காலையில் எழுந்த உடனே சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையுமே விஷு கனியை பார்த்து தான் அவங்களுடைய நாளை தொடங்குவாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா சத்யாவுமே ரெடி பண்ணிவிட்டு அவங்களுடைய உறவுகளோட மகிழ்ச்சியாக அவங்களுடைய நாளையுமே கழிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.